நம்பியார் ஐயா பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இருபது அடி பள்ளத்தில் விழ வேண்டும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பாம்புகள் இருக்கும். அந்த பாம்புகள்லாம் யார் சப்ளை பண்ணாங்கன்னா மரியாதைக்குரிய இப்ராஹிம் சார் அவர் தான் கொண்டு வராராம். அந்த பாம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வாய் தைச்சிருவாங்களாம். அப்பொழுது அதாவது நம்பியார் ஐயா வந்து மேலேருந்து கீழே விழுற மாதிரி காட்சியில் வந்து நடித்தவர் யாருன்னா மரியாதைக்குரிய கே பி ராமகிருஷ்ணன் சார். அவர் தான் வந்து மேலேருந்து கீழே விழுவார். விழுந்த அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா டக்கு நம்பியார் ஐயா இருப்பார், அவர் திரும்பி பார்ப்பார். இதுதான் காட்சி. நம்பியார் ஐயா வருவார், அவர் டூ போட்டவர் மேலேருந்து கீழே விழும்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா கே பி ராமகிருஷ்ணன் சார். தலைவர் என்ன பண்ணுவாராம், ராமகிருஷ்ணா பார்த்து பார்த்து கீழே வேணா விழும்போது நான் வேணா மெத்த போட சொல்லட்டுமா, பார்த்துப்பா உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு வரான். இல்லை தலைவர் நான் பார்த்துக்கிறேன்னு. பார்த்துப்பா பாம்புகள்லாம் இருக்கு, அது மேலே சாஞ்சிடக்கூடாது சரியா, ஏனால் அது மேலே விழுந்துட்டா இறந்து போய்விடும் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுது எல்லோரும் நெகிழ்ந்து போனார்களாம். ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டண்ட் நடிகர்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவன்லாம் அவங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா தனி பற்று பாசம் அதிகமாக. இவர் மேலேருந்து கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு லாவகமாக தோள்பட்டையில் கீழே விழுந்துருவார் தரையில் படும்படி. அடுத்த டேக் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்பியார் சார் திரும்புவார். அதாவது நம்பியார் ஐயா மாதிரி கெட்டப்பில் குதிப்பார். டக்குன்னு அந்த டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பியார் ஐயா கீழே இருப்பார். இதுதான் காட்சி, சிறப்பாக முடியுது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெதுவா மெதுவா தொடலாமா தொடலாமா இந்த பாட்டும் சரி, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், இந்த பாட்டெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட்.